அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் 2025 நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வக்ரத்துல இருந்த குரு பகவான் கரெக்டா பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து மே 14ஆம் தேதி வரைக்கும் நேர்கதியில ரிஷப ராசியில டிராவல் பண்ண போறாரு. நவகிரகங்களிலே முக்கியமான பிளானட் வந்து குரு. அதுதான் ஒரு சுபத்தன்மை நிறைந்த ஒரு கிரகம். அந்த கிரகம் வக்ரத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இதனால் வரைக்கும் வக்ரத்துல இருந்தாரு. கரெக்டா பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகி நேர்கதியில டிராவல் பண்ண போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி சுமார் ஒரு 99 நாட்கள் இருக்கும். அதாவது பிப்ரவரி 4ல இருந்து மே 14 குரு பயிற்சி வரைக்கும் குரு பகவான் நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. மே 14ஆம் தேதி குரு பயிற்சி, அது வரைக்கும் ரிஷப ராசியில டிராவல் பண்ணுவாரு. இந்த குரு வக்ர நிவர்த்தி நம்முடைய நட்சத்திரம், நம்முடைய ராசி இதுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது துலாம் ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு 8ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. பொதுவா குரு பார்த்தோம்னா அஷ்டமத்துல இருக்கிறது குற்றம் தான். ஆனா நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து நமக்கு முழு பாவ கிரகமா வந்துடும். குரு வந்து நமக்கு முழுமையா அன்ஃபேவர் பண்ணக்கூடிய ஒரு பிளானட். ஏன்னா 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி, அதாவது ருணரோக சத்துருஸ்தானாதிபதி, இந்த இடங்களுக்குரிய ஒரு கிரகம், அதாவது மறைவு ஸ்தானத்துக்குரிய ஒரு கிரகம் பொதுவா ஒரு ராசி ஒரு நட்சத்திரத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. அந்த கிரகம் மீண்டும் மறைவு ஸ்தானத்திலே போய் அமருது. அதாவது அஷ்டமம் அப்படிங்கிற முக்கியமான மறைவு ஸ்தானத்துல போய் அமருது. இதுபடி பார்த்தோம்னாக்கா துலாமுக்கு இது ரொம்ப ஃபேவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இயற்கை சுபர் அஷ்டமத்துல இருக்கிறது குற்றம் தான், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரம் அப்படின்னு சிறப்பு விதியை எடுத்து பார்த்தோம்னா குரு அஷ்டமத்துல இருக்கிறது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அந்த விதியை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல 3ஆம் வீட்டு அதிபதியோ 6ஆம் வீட்டு அதிபதியோ அஷ்டமத்துல இருக்கும்போது, அப்படி இல்லைன்னா அஷ்டமாதிபதி 3, 6 இந்த இடங்கள்ல இருக்கும்போது திடீர் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கிரியேட் ஆகும். ஸோ இந்த விதிகளின் படி பார்த்தோம்னா குரு பகவான் அஷ்டமத்துல இருக்கிறது நல்லது. இருப்பினும் சில விஷயங்கள்ல அந்த குரு வந்து மைனஸான பாயிண்ட்ஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த மைனஸான பாயிண்ட்லாம் எது, எதன் வகையில நமக்கு ஃபேவரான பலன்களை இந்த குரு வக்ர நிவர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் கட்டான ப்ரிடிக்ஷன் இந்த வீடியோ பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா குரு அஷ்டமத்துல அமர்ந்து நம்மளுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை தன்னுடைய 5ஆம் பார்வையில பார்ப்பாரு. பொதுவா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குரு பகவான் அமர்ற இடத்தை காட்டிலும் பார்க்கிற இடத்துக்கு வலிமையை சேர்ப்பார், சிறப்படைய வைப்பார் அப்படிங்கறதெல்லாம் ஒரு பொது விதியா வரும். ஆகவே குரு பார்க்க கோடி நன்மை அந்த விதிகளுக்கு இணங்க குரு பகவான் நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறது. அதுவும் 12ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது இருக்காரு. அந்த கேது பகவான குரு பார்க்கிறது சிறப்பு தான். அது நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, குறிப்பா பொருளாதாரம், கடன் சுமை இது சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்த நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதுவும் தன்னுடைய சப்தம பார்வையில பார்க்கிறாரு. சனி பகவான் நமக்கு முழுமையான ஒரு ஃபேவர் பிளானட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் 4 5க்குரியவர். இப்போ 5ஆம் இடத்துல ஆட்சியோடு அமர்ந்து நம்மளுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை தன்னுடைய 10வது பார்வையில சனி பகவான் பார்ப்பாரு. இப்போ குரு பார்வையும் நம்மளுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பதியுது. ஸோ இது வந்துட்டு இந்த அமைப்பு ஒரு நல்ல அமைப்புன்னே நம்ம எடுத்துக்கலாம். கடந்த காலகட்டத்தில் ஃபேமிலியில இருக்கக்கூடிய இந்த கமிட்மெண்ட்ஸ், இந்த பேச்சு வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நிறைய குழப்பங்கள் வருத்தங்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் நிவர்த்தியாக போகுது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததா குரு பகவானுடைய 9ஆம் பார்வை நம்மளுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல. ஸோ இந்த காம்பினேஷனும் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானத்தை குரு பார்க்கிறது நல்லதுதான். ஆனா என்ன, 6ஆம் அதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்றதுனால ஒரு சில மைனஸ் பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம். இருப்பினும் அது எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நமக்கு ஃபேவரான ஒரு பலன்களை கொடுக்கும். இப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஏன்னா ஃபேவரா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திடீர் விபரீத ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகுது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நமக்கு எதிர்பார்க்காத டைம் பீரியட்ல டக்குன்னு கிடைக்கும். நம்ம ஒண்ணு நினைச்சிக்கிட்டு இருப்போம், அது டக்குன்னு நம்ம கைக்கு கிடைக்காது, டிலே ஆகுற மாதிரியே தெரியும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் திடீர்னு நம்ம கையில கிடைச்சு ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ அது வந்து இந்த டைம் பீரியட்ல வெகுவா ஆக்டிவேட் ஆகுது. அந்த அமைப்பு சிறப்பா இருக்கு. குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், நீங்க எப்பயோ ஏதோ ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, அப்படின்னா எப்பயோ ஏதோ ஒரு விஷயத்துல யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணிருப்பீங்க. அந்த கொடுத்த பணம் இப்ப டக்குன்னு நீங்க எதிர்பார்க்காத டைம் பீரியட்ல உங்க கைக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு பொருளாதாரம் உங்களுடைய கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ஒரு ஏதுவான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல மட்டும் இல்ல, what ever நீங்க எதுல வேணா இதை நீங்க அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான மாற்றம் அப்படிங்கிறது இந்த டைம் பீரியட்ல நமக்கு வந்து சேரும். அடுத்தது குரு பகவானுடைய பார்வை நம்மளுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல. அந்த 12ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான். பொதுவா கேது விரயத்துல இருக்கும்போது கையில பணம் தங்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. கையில சுத்தமா பணமே நிக்காது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஓட்ட குடத்துல தண்ணி நிரப்புற கதை தான். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அப்படியே கரைஞ்சிரும், அப்படியே செலவாகிடும். பொருளாதார இன்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும். வெகுவா கடன் பிரச்சனையில மாட்டிருப்பாங்க. வரக்கூடிய பணத்தெல்லாம் அப்படியே கடன் கட்டுறதுலயே செலவு பண்ணிருப்பாங்க. ஒரு அத்தியாவசிய தேவையை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஏதுவான பொருளாதாரம் கைக்கு கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு மாதிரி பொருளாதார ரீதியா ஒரு ஸ்ட்ரகிளான ஒரு தன்மை அப்படிங்கிறது வெளிப்பட்டிருக்கும். இப்போ குரு பகவானுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல பதிகிறதுனால கேதுவுடைய தோஷம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாம கடன் சுமையில இருக்கீங்க, கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்துக்கு மேல இந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிவகை கிடைக்கும். கடனை ஃபுல்லா கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். அதை கரெக்டா நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு. அந்த திடீர் விபரீத ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகுறது ஒரு பக்கம், அந்த அமைப்பு நமக்கு பொருளாதாரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பொருளாதாரம் கரெக்டா நம்ம கடன் சுமையை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஏதுவான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே கடன் சுமை குறையறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இந்த டைம் பீரியட்ல இருக்கு. அதே போல உங்களுடைய தேவைகள், ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்ட விஷயம் அதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல சுப விசேஷம் சம்பந்தமான செலவுகள், சுப மாற்றம் சம்பந்தமான செலவுகள், அதுலயும் ஒரு சுப ஒரு செய்தி அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. ஓவராலா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ப்ரெஷரா இருந்த அந்த ஒரு கண்டிஷன் இப்போ வந்துட்டு நமக்கு ஃபேவரா மாறும். ஓகே, பரவாயில்ல, இப்போ கையில கொஞ்சம் பணம் நிக்குது, நம்முடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்மளை மாத்தும். ஸோ அந்த அமைப்பு சிறப்பா இருக்கு. அடுத்தது குரு பகவானுடைய சப்தம பார்வை நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பார்வை பதிகிறது சிறப்பு. சனி பார்வை கொஞ்சம் வீக், இருப்பினும் பரவாயில்லை. குரு அன்ஃபேவரான பிளானட்டா இருந்தாலும் இயற்கை சுபர். சனி பகவான் இயற்கை பாவரா இருந்தாலும் நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஒரு சுப கிரகம். அதனால அந்த இரண்டாம் இடம் பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில வரும். ஃபேமிலி ரிலேட்டடா இருந்த அதிகப்படியான பிரஷர் அது இப்ப குறைய ஆரம்பிக்கும். ஃபேமிலியில இருந்த ஒரு குழப்பகரமான சூழ்நிலை அதுவும் குறைய ஆரம்பிக்கும். ஃபேமிலியில இருந்த அதிகப்படியான கமிட்மெண்ட் அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. மேலும் ஃபேமிலியில ஏதாச்சும் வாக்குவாதம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆகும். ஸோ அந்த காம்பினேஷன்லாம் இப்போ நல்லா இருக்கு. அடுத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருந்த கருத்து வேறுபாடு, குழப்பம் அது எல்லாமே நிவர்த்தி ஆகுது. இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஒற்றுமையா ஒன்னு சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மகிழ்ச்சியான மாற்றத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு ஒரு கரெக்டான டைம் பீரியடா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபேமிலியில சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை எடுப்பாங்க. ஃபேமிலியில யாரோ ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கோ அப்படின்னா உங்க ஃபேமிலியில யாரோ ஒருத்தவங்களுக்கோ சுப பேச்சுவார்த்தைகள் சம்பந்தமான செய்திகளை எடுப்பாங்க. அதுக்கும் ஒரு ஃபேவரான டைம் பீரியடா இருக்கு. இருப்பினும் குரு பகவான் ஆறாம் வீட்டு அதிபதி, அவர் வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த பேச்சு வார்த்தைகளை ஒரு நியூட்ரலைஸ் அப்படிங்கிறது இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளிவிட்டுறக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் யோசித்து பொறுமையா நம்ம பேசுறது சிறப்பு. இப்ப நம்ம பேசுற விஷயம் வந்து ஏதோ கொஞ்சம் கடினத்தன்மையா பேசுற மாதிரி இருக்கும். நம்ம ஏதோ நார்மலா தான் பேசியிருப்போம், ஆனா ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனுக்கு நம்ம ஏதோ கோபமா பேசுற மாதிரியே ஒரு ஃபீலை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால அந்த பேச்சு வார்த்தைகள்ல முடிஞ்ச அளவுக்கு நிதானம் காட்டி பொறுமையா செயல்படணும். யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது சிறப்பு. மேலும் வாக்கு கொடுத்தாலும் அது அந்த டைம் பீரியட்ல நீங்க காப்பாத்திடலாம். ஏன்னா குரு பார்வை இரண்டாம் இடத்துல பதியும் போது கொடுத்த வாக்கு நிறைவேற்றுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இருப்பினும் சனி பார்வை இருக்கிறதுனால அந்த வாக்கை நீங்க நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. ஒருத்தவங்களை வாக்கை கொடுத்துட்டு அதை எப்படியாச்சும் நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையை அப்படியே தூண்டிக்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். அதே மோஸ்ட்லி யாருக்கும் வாக்கு கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டரா இருக்கும். அதே போல ஃபேமிலியில இருக்கிற அந்த செலவு, ஃபேமிலியோட இம்ப்ரூவ்மெண்ட் சம்பந்தமான ஒரு சில சுப மாற்றம் அதெல்லாம் அந்த நேரத்துல மேற்கொள்வீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்து இந்த வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயங்கள்ல சுப மாற்றங்கள் தொடர்ச்சியா இருக்கும். ஏதோ ஒரு வகையில பழுது பார்த்தல் சம்பந்தமான விஷயங்கள்லயோ அப்படின்னா வேற ஏதாச்சும் ஒரு சுப மாற்றங்கள்லயோ ஒரு வித சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பா குரு பார்வை நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதிகிறதுனால நிறைய பேர் இந்த வண்டி வாகனத்தை மாத்துறது, புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறது, அப்படின்னா லோன் போட்டு ஏதாச்சும் வண்டி வாகனம் வாங்குறது, அப்படின்னா வண்டி வாகனம் வாங்குனதுக்கு ஏதாச்சும் லோன் கட்டுறது, இப்படி ஏதாச்சும் ஒரு வகையில இந்த வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஏதாச்சும் விரைய செலவுகள் அப்படிங்கிறது இந்த டைம் பீரியட்ல கம்பல்சரியா இருக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது குரு பார்வை நான்காம் இடத்துல பதியும் போது தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். மற்றபடி தாயாருடைய உறவு நிலையில எல்லாம் பெருசா பிரச்சனைகள் இல்ல. தாயாருடைய உறவு நிலைகள் அதெல்லாம் வந்து நமக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருக்கும். ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி குரு பகவான், அவரு நான்காம் இடத்தை பார்க்கும்போது தாயாரோட ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஹெல்த் ரிலேட்டடா மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டா பெட்டரா இருக்கும். அடுத்தது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம். மாணவ மாணவிகள் வந்து இப்போ கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏதோ ஒரு விஷயம் அப்படியே மனசை போட்டு ரொம்ப வருத்தப்படுத்திக்கிட்டு, ஏன்னா ஆறாம் அதிபதி நான்காம் இடத்துல மனசுல ஒரு கவலை இருக்கும். அந்த கவலை வந்து நம்மளை அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க விடாம ஏதோ ஒரு மாதிரி நம்மளை அமுத்தி அமுத்தி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, what ever யாருக்கு வேணாலும் இதை நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் நம்மளை அப்படியே அமுத்தி அமுத்தி வைக்கும். மனசுல ஏதோ ஒரு விஷயம் ஒரு ஓரமா கவலையா இருக்கும். அது குழந்தைகள் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், திருமணம் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், நம்முடைய ஜாப் பிசினஸ் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். What ever அது எதுவா வேணா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் நம்மள அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க விடாம ஏதோ ஒரு விஷயம் நம்மள அமுத்தி அமுத்தி வைக்கும். குறிப்பா ஹெல்த் சம்பந்தமான விஷயம் அதுவுமே நமக்கு ஒரு பெரிய தடையா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அஷ்டமத்துல குரு, அது என்னதான் சுப மாற்றங்களை பண்ணாலும் நமக்கு நல்ல செய்தியில கொண்டு வந்து சேர்த்தாலும் ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் வீக் பண்றது வாய்ப்புகள் அதிகம். அதுலயும் ஆறாம் அதிபதி நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த காம்பினேஷனும் பாத்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை நான் கொஞ்சம் நெகட்டிவான பாயிண்ட்ல நான் சொல்றேன். மற்றபடி நான்காம் இடத்தை குரு பார்க்கும்போது வீடு, வண்டி, வாகனம் இதுல எல்லாம் சுப மாற்றம் இருக்கும். வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா ஒரு வீட்டுல இருந்து வேற வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறது, ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான டைம் பீரியடா இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது நம்முடைய ஜாப், பிசினஸ், கெரியர் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா லாபஸ்தானத்துல சனி பார்வை, அந்த காம்பினேஷன், அப்புறம் வந்து குரு பார்வை 12ல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சிந்தனை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னாக்கா, இப்ப நம்ம சம்பாதிக்கிறத விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும், ஏதாச்சும் ப்ரொமோஷன் கிடைக்குமா, அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, வேற ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமா, உத்தியோகத்தை மாற்றம் பண்ணுவோமா, பிசினஸை மாற்றம் பண்ணுவோமா, இப்படி சிந்தனை எல்லாம் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து லாபஸ்தானம் விரயஸ்தானம் ரெண்டுமே ஆக்டிவேட் ஆயிருக்கு. எனவே சிந்தனை பொருளாதாரத்தை நோக்கி இருக்கும். ஆகவே ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயம் நமக்கு ஒரு திருப்தியை கொடுக்காது, இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண தூண்டலை கொடுக்கும். ஜாப் பிசினஸை பொறுத்த வரைக்கும் ஓகே, பரவாயில்ல, ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை ஜஸ்ட் நீங்க மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க, அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். அவசரப்பட்டு தொழில் உத்தியோகத்தை மாற்றம் பண்ண வேண்டாம். ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஸோ அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. மற்றபடி ஜீவனஸ்தானம் வெகுவா பாதிக்கப்படலை. அதனால நம்ம பார்க்கிற உத்தியோகம், தொழில் இதனால நமக்கு ஒரு நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு செய்தி இதெல்லாமே கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை நீங்க இந்த டைம் பீரியட்ல நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஏன்னா விரயஸ்தானத்துல குரு பார்வை பதியும் போது அந்த திடீர் விபரீத ராஜம் ஆக்டிவேட் ஆகி நமக்கு இந்த ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயம், சம்பள உயர்வு சம்பந்தமான விஷயம் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதை நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, டக்குன்னு உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. அடுத்து பிசினஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல நீங்க அப்படி நியூட்ரலா டிராவல் பண்ணிட்டே இருங்க. மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா குரு பார்வை 12ல பதியும் போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். கேது ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பொருளாதாரத்தை ஒரு பக்கமா கொண்டு போய் முடக்கி இருக்கும். ஆகவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களாம் ஜஸ்ட் அப்படியே இருக்கிறத இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், அதுல கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த திடீர் விபரீத ராஜயோகம் நமக்கு வந்து பார்த்தோம்னா தொழில் ரீதியா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு வளர்ச்சியை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். நீ எதிர்பார்க்காத டைமிங்ல பார்த்தோம்னா நம்ம பிசினஸ் கொஞ்சம் ஹை லெவல்ல மூவ் ஆன் ஆகும். ஸோ அதுக்கு சிறப்பா இருக்கு. ஆனா மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு சரியான டைம் பீரியட் கிடையாது. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ரொம்ப தடைப்படுற மாதிரியான எந்த ஒரு சுச்சுவேஷனும் இல்ல. கல்விக்காக விரைய செலவு பண்ணுவீங்க இந்த டைம் பீரியட்ல. ஏதோ ஒரு வகையில சுப விரயம் அப்படிங்கிறது கல்வி சார்ந்த வகையில இருக்கும். ஸோ அது பெருசா மைனஸ் கிடையாது, அதை நம்ம பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த குரு வக்ர நிவர்த்தியில நமக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். இப்போ எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுடைய ஹெல்த்துக்கு கொடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கலாம். ஏன்னா அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. ஆகவே அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும்போது சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாது, சரியான டயத்துக்கு தூங்க முடியாது, ஏதோ அதிகமா அலைச்சல் இருக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஸோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல ஏதாச்சும் ஒரு மாதிரி குழப்பங்கள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் நீங்க கேர் எடுத்துக்கோங்க. எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுகளை அதிகமா எடுத்துக்கோங்க. அதிகமா பழம், காய்கறிகள் இதை அதிகமா எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமை சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாம கொஞ்சம் விரதத்துல இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான்வெஜ் சாப்பிடுறவங்களா இருக்கீங்கன்னா வியாழன் சனி இந்த ரெண்டு தினமும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல இந்த டைம் பீரியட்ல மருத்துவ செலவு வெகுவா இருக்கலாம். அப்படி மருத்துவ செலவு ஏதாச்சும் எட்டி பாக்குற மாதிரி இருக்குன்னா தாராளமா அதை மேற்கொள்ளுங்க. இந்த டைம் பீரியட்ல நீங்க செய்யற மருத்துவ செலவு ஒரு அர்த்தமுள்ள செலவா இருக்கும். ஹெல்த் ரீதியா இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கொண்டு வந்து சேர்க்கும். அதுவும் நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் சுப மாற்றமாவே எடுத்துக்கலாம். ரொம்ப நாளா இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு இப்ப நிவர்த்தி கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர நிவர்த்தியில மைனஸா படுற ஒரே விஷயம் என்னன்னாக்கா நம்முடைய ஹெல்த் மட்டும்தான். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கேர் எடுத்துக்கிட்டா போதும். ஏன்னா ஹெல்த் மட்டும் ஒரு நிலையா இருக்காது, ஏதோ அப் அண்ட் டவுன்ஸ்ல இருந்துகிட்டே இருக்கும். ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. உணவு முறைகள்ல கவனம் செலுத்திக்கோங்க. மனசுல தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்காதீங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க. ஒரு விஷயத்தை யோசிச்சு முடிவெடுக்க முடியல, ரொம்ப குழப்பமா இருக்குன்னா அப்படியே உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது சிறப்பு. எதை நினைச்சு ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க, போதுமானது. எனவே இந்த பிப்ரவரி 4 இருந்து மே 14 இந்த ஒரு 99 நாட்கள் நமக்கு பல வகையான சுப மாற்றங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்முடைய உடலும் உள்ளமும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஸோ அந்த உடலும் உள்ளத்துக்கும் நம்ம கொஞ்சம் அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதை கொஞ்சம் நம்ம பராமரிக்கிறது பெட்டரா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக நிலைகள் மற்றும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே 100% பலன்களை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் நீங்க பார்க்கணும். இந்த கோச்சார பலன்கள் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கு, அந்த கோச்சாரம் நமக்கு எந்த மாதிரியான ஆக்ஷன்ஸை பண்ணும் அப்படிங்கிற ஒரு கிளான்ஸுக்காக மட்டும் பார்த்துக்கிட்டு உங்களுடைய தசாபுக்திகளின்படி நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை வச்சுக்கிறது சிறப்பு. ஏன்னா அந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 25ல இருந்து 30% மட்டும் தான் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். மற்றபடி ஒரு 70ல இருந்து 75% பலன்கள் நம்முடைய தசாபுக்திகளுக்கு ஏற்பதான் நம்முடைய வாழ்க்கையில நிறைய ரிஃப்ளெக்ஷனை காட்டும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசாபுக்தி நடக்குதோ அதற்கு தகுந்தாற் போல இந்த கோச்சார பலன்களை எடுத்து நம்ம கம்போஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா நமக்கு ஆல்மோஸ்ட் பொருந்தி வரும். பொதுவா எந்த தசாபுக்தி நடக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா 3, 6, 8, 12 இந்த இடத்துக்குரிய தசாபுக்தி நடக்காம இருக்கிறது சிறப்பு. இந்த தசாபுக்தி நடக்குதுன்னா நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த ஸ்தானத்துக்குரிய தசாபுக்தி நடக்காம இருந்தா பெட்டரா இருக்கும். எது நடக்கிறது சிறப்பு அப்படின்னா நம்முடைய லக்னாதிபதி தசை நடக்கலாம், அதே போல கேந்திர ஸ்தானாதிபதியுடைய தசை நடக்கலாம், அது ஆல்மோஸ்ட் ஃபேவர் பண்ணும். திரிகோண ஸ்தானாதிபதியுடைய தசை அதுவும் நல்லது பண்ணும். குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய லக்ன சுபர், லக்ன யோகர் இவர்களுடைய தசை நடந்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, அதற்கு தகுந்தாற் போல இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு ரியாக்ட் ஆகும். எனவே உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை உங்களுடைய பர்சனல் சார்ட்டை கொடுத்து என்ன தசாபுக்தி நடக்குது, நம்ம ஏதாச்சும் முக்கியமான மாற்றங்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்க பண்றது சிறப்பு. முக்கியமா ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்றீங்கன்னாக்கா ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. எல்லா விஷயத்துக்கும் நீங்க கிளாரிஃபை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு நீங்க கிளாரிஃபை பண்ணிட்டு பண்றது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுகளை பார்க்காதவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த ஒரு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான கிளான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே ரிலீஸ் பண்ணியாச்சு. உங்களுடைய ராசி நட்சத்திரம் ரெண்டையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அடுத்து சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மார்ச் 29 சனி பெயர்ச்சி. ஸோ அதுக்கான ராசி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நட்சத்திர பொது பலன்கள், ராசி பொது பலன்கள், நியூமராலஜி ப்ரிடிக்ஷன்ஸ், இப்படி நிறைய விஷயங்கள் நம்முடைய சேனல்ல கவர் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். டைம் இருக்கும்போது அதெல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்க டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில சின்ன ஒரு பயனுள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.